திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 105வது திருப்பதிகம். தலம் திருக்கீழ்வேளூர், பண் நட்டராகம், திருச்சிற்றம்பலம். மின்னுலாவிய சடையினர் விடையினர் மிளிர்தரும் அரவோடும் பண்ணுலாவிய மறைவொலி நாவினர் கரையணி கண்டத்தர் பொன்னுலாவிய கொன்றையம் தாரினர் புகழ்மிகு கீழ்வேளூர் உன்னுலாவிய சிந்தையர் மேல் வினை ஓடிட விடாமே. நீருளாவிய சடையிடை அறவோடு மதிசிர நிறை மாலை வாருலாவிய வனமுலை அவளோடு மணி சிலம்பு அவை ஆர்க்க ஏருலாவிய இறைவனது உறைவிடம் எழில் திகழ் கீழ்வேளூர் சீருலாவிய சிந்தை செய்து அணைபவர் பிணியொடு வினை போமே. வெண்ணிலாமிகு விரிச்சடையறவோடு வெள்ளெருக்கு அலர்மத்தம் பண்ணிலாவிய பாடலோடு ஆடலர் பயில் ஒரு கீழ்வேளூர் பெண்ணிலாவிய பாகனை பெரும் திரு கோயில் எம்பெருமானை உன்னிலாவி நின்று உள்கிய சிந்தையார் உலகினில் உள்ளாரே. சேடுலாவிய கங்கையை சடையிடை தொங்க வைத்து அழகாக நாடுலாவிய பலிகொளும் நாதனார் நலமிகு கீழ்வேளூர் பீடுலாவிய பெருமையர் பெரும் திரு கோயிலுள் பிரியாது நீடுலாவிய நிமலனை பணிபவர் நிலைமிகப் பெறுவாரே.
துன்றுவார் சடை சுடர்மதி நகு தலை வடமணி சிரமாலை மன்றுளாவிய மாதவர் இனிதியல் மணமிகு கீழ்வேளூர் நின்று நீடிய பெரும் திருக்கோயிலின் நிமலனை நினைவோடும் சென்றுலாவி நின்று ஏத்தவல்லார் வினை தேய்வது தினமாமே. கொத்துலாவிய குழல் திகழ் சடையனை கூத்தனை மகிழ்ந்து உள்கி தொத்துலாவிய நூலனி மார்பினர் தொழுதெழு கீழ்வேளூர் பித்துலாவிய பத்தர்கள் பேணிய பெரும் திருக்கோயில் மண்ணும் முத்துளாவிய வித்தினை ஏத்துமின் முடுகிய இடர் போமே. பிறை நிலாவிய சடையிடை பின்னலும் வன்னியும் துன்னாரும் வன்னி உந்து உண்ணாரும் கரை நிலாவிய கண்டர் என் தோளினர் காதல் செய் கீழ்வேளூர். மறை நிலாவிய அந்தனர் மலிதரு பெரும் திருக்கோயில் மண்ணும் நிறை நிலாவிய ஈசனை நேசத்தால் நினைபவர் வினை போமே. மலை நீலாவிய மைந்தனம் மலையினை எடுத்தலும் அரக்கன் தன் தலையெல்லாம் நெறிந்து அலறிட ஓன்றினான் உரைதரு கீழ்வேளூர். கலை நீலாவிய நாவினர் காதல் செய் பெரும் திருக்கோயிலுள் நிலை நீலாவிய ஈசனை நேசத்தால் நினையவல் வினை போமே. நிலை நீலாவிய ஈசனை நேசத்தால் நினைய வல்வினை போமே. மஞ்சுளாவிய கடல் கிடந்து அவனொடு மலரவன் காண்பொன்னார் பஞ்சுளாவிய மெல்லடி பார்ப்பதி பாகனை பரிவோடும் செஞ்சொல்லார் பலர் பரவிய தொல்புகழ் மல்கிய கீழ்வேளூர் நஞ்சுளாவிய கண்டனை நணுகுமின் நடலைகள் நணுகாவே. சீருளாவிய தலையினர் நிலையிலா அமணர்கள் சீவரத்தார் வீரிலாத வெண் சொற்பல விரும்பன் மின் சுரும்பமர் கீழ்வேளூர். ஏருலாவிய கொடியனை ஏதமில் பெரும் திருக்கோயில் மண்ணு பேருளாவிய பெருமையன் திருவடி பேணுமின் தவமாமியே. குருண்டவார் குழல் சடையுடை குழகனை அழகமர் கீழ்வேளூர். திரண்ட மாமறையவர் தொழும் பெருந்திரு கோயில் எம் பெருமானை இருண்ட மேதியின் இனமிகு வயல் மல்கு புகலிமன் சம்பந்தன் தெருண்ட பாடல் வல்லார் அவர் தெருண்ட பாடல் வல்லார் அவர் சிவகதி பெறுவது திடமாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வனமுலை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு கேடிலியப்பர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.